Pandian store சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ ராஜி வீட்டை விட்டு ஓடிட்டாங்க இல்லையா? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜி எங்கே அப்படின்னு சொல்லி தேடவே ஆரம்பிக்கிறாங்க. வீடு ஃபுல்லாகவே தேடி பார்க்குறாங்க, ராஜி எங்கேயுமே காணோம். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு, எங்கே ராஜி எங்கேயாச்சும் பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் நினைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆயும் வந்து ராஜி வரவே இல்லை. மாப்பிள்ளை வீட்டில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. எல்லாருமே வந்து ராஜி ஓடி போயிட்டா. வீட்டில் போய் பார்க்குறாங்க, நகையையும் காணும். நகையை தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜியோட காதலன் ராஜிக்கே தெரியாமல் எடுத்து வச்சுக்கிட்டான் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுட்டு ரொம்ப அதிகமாக வருது. ஒருவேளை ராஜியை கடத்திட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் டவுட் படுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனிவேல் நேராக போயிட்டு பாண்டியன்கிட்டையும் சொல்லி வச்சிடுறாங்க. பாண்டியனும் வருத்தப்பட்டுக்கிட்டு தன்னோட ரெண்டு பசங்களையும் போய் தேட சொல்கிறாப்புல. ஸோ அவங்களும் ராஜியை தேடி தான் போயிருக்கிறாங்க. இப்போ ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க ராஜியை பற்றி. அதே டைமில் இங்கே ராஜி தன்னோட லவ்வரோட வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்கியா நம்ம கோமதி மீனா தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கே வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம கதிரும் அங்கே தானே இருக்கிறாப்புல. இப்போ கதிருக்கும் ராஜிக்கும் எப்படி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. இங்கே ராஜியோட காதலன் வந்து பார்த்திங்கன்னா ராஜியை எப்படியோ வலுக்கட்டாயமாக ஹோட்டலுக்கே அழைச்சிக்கிட்டு வந்துட்டாப்புல. ஆனாலும் ராஜிக்கு இது ரொம்ப சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. இதை நம்ம பாக்கியாவும் பார்க்குறாங்க, என்ன இவன் இப்படி இந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி அழைச்சிக்கிட்டு வந்திருக்கானே அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்கியாவும் பார்த்துட்றாங்க. ஸோ இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு.